அன்பான தமிழ் மக்களுக்கு வணக்கம். உள்ளம் தொடும் உண்மை கதைகள் வரிசையில் மூன்றாவது கதையை கேட்போம். நம் வாழ்வில் சில காரியங்கள் நடக்கும்போது ஏன் இப்படி நடக்கிறது என்று நம்மால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. முடிவில்தான் நம்முடைய நன்மைக்காகவே கடவுள் அதை அனுமதித்திருக்கிறார் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அவருடைய செய்கைகள் பெரியவைகள். இன்று ஆலன் என்பவருடைய அனுபவத்தை கதையாக கேட்போம். ஆலன் தன் மனைவி மற்றும் ஆறு மாதங்களே நிரம்பிய இரட்டை குழந்தைகளுடன் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தார். இவர்களின் வீட்டு வேலைகளை செய்ய பெக்கியும் பிராங்கும் இருந்தனர். ஒரு நாள் ஆலனும் அவருடைய மனைவியும் அவர்களின் பெற்றோரை பார்க்க விரும்பினர். இரண்டு குழந்தைகளையும் வேலைக்கார பெண் பெக்கியின் பொறுப்பில் விட்டுவிட்டு இரண்டு குதிரைகள் பூட்டிய பனிச்சறுக்கு ரதத்தில் புறப்பட்டனர். வேலைக்காரன் பிராங்க் ரதத்தை ஓட்டினான். அது டிசம்பர் மாதம், மிகவும் குளிரான காலம். ஆகையால் சாலைகள் பனிக்கட்டிகளால் உறைந்திருந்தது. பகல் முழுவதும் பெற்றோர் வீட்டில் சந்தோஷமாக இருந்துவிட்டு மாலையில் வீடு திரும்பினார்கள். பனிக்கட்டி நிறைந்த சாலைகளில் குதிரைகள் விரைவாகச் சென்றன. அப்பொழுது தூரத்தில் நாய்கள் ஊளையிடும் சத்தம் கேட்டது. திடீரென்று குதிரைகள் அசுர வேகத்தில் முன்னால் பாய்ந்து ஓட ஆரம்பித்தன. குதிரைகளின் வேகத்தை குறைக்க முயன்றும் முடியவில்லை. ஊளையிடும் சத்தம் அதிகமாக கேட்க ஆரம்பித்தது. மூன்று பேரும் திரும்பி பார்க்கும்போது அவைகள் இரை தேடி அலையும் ஓநாய்கள் என்பதை அறிந்து கொண்டார்கள். இவர்களிடமோ எந்த ஆயுதமும் இல்லை. குதிரைகள் வேகமாக ஓடினால் மட்டுமே தப்பிக்க முடியும் என்ற நிலையில் பிராங்க் குதிரைகளை இன்னும் வேகமாக ஓடத் தூண்டினான். ஆனாலும் ஓநாய்கள் வண்டியை நெருங்கிவிட்டன. ஆலனும் அவர் மனைவியும் இந்த கொடிய மிருகங்களிடமிருந்து தங்களை காப்பாற்ற இயேசுவால் மட்டுமே முடியும் என்று அவரிடம் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். ஆண்டவராகிய இயேசுவும் அவர்களின் ஜெபத்தை கேட்டு உதவியும் செய்தார். பிராங்க் குளிருக்காக தான் அணிந்திருந்த மயிர்தோல் சட்டையை வேகமாக கழற்றி வண்டியின் அருகில் வந்த ஓநாய்கள் மீது வீசினான். இதனால் ஓநாய்கள் சில நிமிடங்கள் தடுமாறி பின் தங்கின. ஓநாய்கள் சற்று தூரத்தில் இருக்கும்போதே வீடு வந்து சேர்ந்தார்கள். பிராங்க் துரிதமாக செயல்பட்டு வீட்டின் மதில் வாசலை திறந்தான். வண்டியை உள்ளே ஓட்டி ஓநாய்கள் உள்ளே நுழைவதற்கு முன் வாசலை மூடிவிட்டான். மயிரிழையில் மூன்று பேரும் உயிர் தப்பினார்கள். கொடிய மிருகங்களின் வாய்க்கு தப்புவித்த ஆண்டவருக்கு நன்றி என்று கூறிக்கொண்டு குழந்தைகளை பார்க்க ஆசையோடு வீட்டிற்குள் வந்தார்கள். அங்கேயோ குழந்தைகள் இருந்த அறை முழுவதும் ஒரே புகையாய் இருந்தது. அதை கண்டு ஆலனின் மனைவி அலறினார்கள். வேலைக்கார பெண் பெக்கி ஒரு பக்கமும் இரண்டு குழந்தைகளும் அவரவர் தொட்டில்களிலும் மயங்கி கிடந்தனர். உடனடியாக கதவை திறந்து புகையில்லாத இடத்துக்கு மூன்று பேரையும் தூக்கி கொண்டு வந்து கிடத்தினார்கள். தங்களால் இயன்ற முதலுதவி சிகிச்சையும் செய்தார்கள். ஆண்டவருடைய பெரிதான அருளால் சிறிது நேரத்தில் மூவரும் மயக்கம் தெளிந்து கண் விழித்து பார்த்தனர். வீட்டின் ஒரு அறையில் இன்னும் நெருப்பு எரிந்து கொண்டிருந்தது. குளிரை போக்க வைத்திருந்த அடுப்பிலிருந்து ஒரு கங்கு பறந்து சாமான்களில் விழுந்ததினால் தீப்பற்றி இருக்கிறது என்பதை அறிந்து கொண்ட ஆலனும் அவருடைய மனைவியும் வேகமாக தீயை அணைத்தார்கள். இவர்கள் வீட்டிற்கு வர பதினைந்து நிமிடங்கள் தாமதமாகி இருக்குமானால் மூவரும் மரித்திருப்பார்கள். சில நிமிடங்களுக்கு முன் மிருகங்களின் வாய்க்கு எங்களை தப்புவித்த ஆண்டவருக்கு நன்றி என்று சொன்ன ஆலனும் அவர் மனைவியும் இப்பொழுது கொடிய மிருகங்களை அனுப்பி எங்களை விரட்டிய உமது கரிசனைக்கு நன்றி என்று கண்ணீருடன் ஆண்டவரை துதித்தார்கள்.